ஹாய் Friends, இப்போ வந்து நம்ம வந்து அடுத்து தைக்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா half collar, collar blouse half collar.
Half collar.
இடுப்பு சுற்றளவு 26, 27, 28. இந்த மூணு அளவுக்கும் நீங்க இந்த மாதிரி போட்டு விட்டீங்கன்னா சரியா வரும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பாக்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நீங்க எவ்வளவு லைக் பண்ணுங்க அவ்வளோ நாங்க வந்து உற்சாகமா போட முடியும். அதனால நீங்க லைக் பண்ணுங்க. Thank you.
அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ வந்து ஆஃப் காலர், அதாவது வந்து அந்த பெரிய பெரிய கம்பெனிகளில் யூனிஃபார்மாக போகிற அந்த காலர் ப்ளவுஸ் அது வந்து எப்படி வெட்டணுங்கிறத இப்போ சொல்கிறேன். இப்போ இடுப்பு வந்து 26, 27, 28 இடுப்பு உள்ளவங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு காலர் ப்ளவுஸ் வெட்டணுங்கிறத இப்போ பார்த்துக்குவோம். இப்போ வந்து துணியை நீங்கள் நாலாக மடிச்சுட்டு இருங்க. பெரும்பாலும் காலர் ப்ளவுஸு, பிரின்ஸ் கட்டு, கட்டோரி ப்ளவுஸ் எல்லாமே கை கொஞ்சம் இறக்கமாக வைக்கணும். இப்போ 1.5 இன்ச்சுக்கு கை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இவங்களுக்கு வந்து 6.5 இன்ச்சு உயரம், அதாவது கை உயரம் வந்து 6.5 இன்ச்சு. இப்போ நம்ம 7 வைக்கிறோம். இப்போ 7, 3 இன்ச்சு அடிக்கை இறக்கும். அடுக்கை லூஸ் இவங்களுக்கு 6.5 இன்ச்சு, இங்கே 3.25 வச்சுக்கோங்க. கை லூஸ் வந்து உங்களுக்கு 5 இன்ச்சு, 1.5 இன்ச்சு தும்பு, கீழே 2 இன்ச்சு தும்பு வச்சுக்கோங்க. கீழே கிராஸ் போட்டு இப்போ கையோட ஷேப்பை வரைஞ்சாச்சு. இப்போ அதை வெட்டிடுங்க. இப்போ கையோட பட்டியோட மார்க்கு, கையோட பிசில வெட்டிட்டோம். இப்போ அடிக்கையோட கட் மார்க்கு, இது சென்டருக்கான கட் மார்க்கு, இது முன்கை வந்து குடைவு, முன்கை குடைவு. இதெல்லாம் நம்ம ஈஸி மெத்தட்லேயே நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். முன்பக்கம் குடைஞ்சி வெட்டிட்டு இப்போ கையும் வெட்டியாச்சு. அடுத்து பேக் தட்டு, பேக்கில் வந்து 1.5 இன்ச்சு, அதாவது வந்து பின்னாடி பட்டிக்கு 1.5 இன்ச்சுக்கு வச்சு வெட்டிடுங்க.
பின்னாடி அவங்களுக்கு முதுகுடைய உயரம் வந்து 13 இன்ச்சு, நம்ம 13.5 வைக்கணும். பெரும்பாலும் இந்த மாதிரி ப்ளவுஸுக்கு முதுகு கொஞ்சம் இறங்கி தான் வச்சுக்கணும். கிராஸ் ஜாக்கெட்டுக்கு ஒரு இன்ச்சு 1.5 இன்ச்சு கம்மியாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி உங்கள் ஷோல்ட்ரு வந்து 10 இன்ச்சு ஷோல்ட்ரு நம்ம 5க்கு 5.5 வைக்கிறோம். அதாவது 10ல் பாதி 5, 5.5 இன்ச்சு தும்போடு அரை இன்ச்சு தும்பு சேர்த்து 5.5 இன்ச்சு வைக்கிறோம். இப்போ ஷோல்டரை வரைஞ்சாச்சு. உங்களுடைய கழுத்துடைய அளவு பின்னாடி வந்து வெறும் ஒரு அரை இன்ச் 3/4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிட்டு கழுத்துடைய சோலுடைய அளவு 5, கழுத்துடைய அளவு வந்து 3.25 இன்ச்சு, நம்ம 3 இன்ச்சுக்கு நம்ம சாரி 2.5 இன்ச்சு, 2.5 இன்ச்சுக்கு நம்ம, ஏன்னா கழுத்து வந்து க்ளோஸாக வரணும், அதனால பேக்கில் வந்து இவ்வளோதான் இருக்கணும். பின்னாடி லூஸ் வந்து அவங்களுக்கு 8.25 இன்ச்சு வைக்கணும். அதே மாதிரி ஷோல்ட்ரு 3/4 இன்ச்சு ஷோல்டரை கிராஸ் பண்ணணும். ஏன் அப்படின்னா க்ளோஸாக வரையில கிராஸ் பண்ணணும். இன்னொன்று வந்து இப்போ நம்ம நார்மலாக போட்டுக்கிறத காட்டிலையும் 1.5 இன்ச்சு கூடுதலாக வைக்கணும். ஏன்னா காலர் பிளவுஸ் வரும்போது ஷோல்டர் நம்ம குறைக்கக்கூடாது, ஷோல்டர் கூடுதலாக வைக்கணும். ஏன்னா பேக்கில் கழுத்து விரிஞ்சு கொடுக்காதனால க்ளோஸாக வர்றதுனால நம்ம அதை விட அளவு 1.5 இன்ச்சு கூடுதலாக வச்சுக்கணும். அதாவது வந்து நார்மலாக உங்களுக்கு வைக்க வேண்டிய கழுத்து வந்து 5.5 5, ஆனால் ஷோல்டரு கழுத்து வந்து அதாவது காலர் க்ளோஸாக வரையில 6.5 இன்ச்சு வைக்கணும். அப்போ மொத்தம் 7 இன்ச்சு வச்சுக்கிறணும். இது வந்து காலர் பிளவுஸ்க்கு மட்டும் இந்த அளவு. அதே மாதிரி வெறும் லாபர் மட்டும், அதாவது வந்து காலர் கிடையாது, வெறும் லாபர். இப்போ பேக்ல வந்து அவங்களுக்கு 8.5 இன்ச்சு, இங்க இருந்து அவங்களுக்கு 5 இன்ச்சு கழுத்து ஆம்கோலுடைய இறக்கம் வச்சுட்டு இங்க அவங்களுக்கு 8.5 இன்ச்சு, தும்பு 1.5 இன்ச்சு. அதே போல கீழே 10 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்க 3/4 இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கோங்க. இது இப்படி குடஞ்சி வரணும். இவங்க ஆம்கோல் சுற்றளவு 7.25 வரணும். இந்த 7.25 வருதான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு நம்ம 3/4 இன்ச்சு இறக்குனதுனால 5.75, அதாவது கொஞ்சம் கீழே இறக்கி வரணும். ஏன்னா ஆம்கோலுடைய அளவு உங்களுக்கு 7.25. இந்த 7.25 கரெக்டாக இப்போ வந்துருச்சு. அதாவது ஷோல்டருடைய அந்த அளவு 5.75. நம்ம நார்மலாக 6 வைக்கிற இடத்துல நம்ம 3/4 இன்ச்சு கூடுதலாக வைக்கிறோம். அதுக்கு என்ன காரணம்னா மேலே ஷோல்டர் வந்து 3/4 இன்ச்சு நம்ம இறக்குனதுனால இங்கே கீழே 3/4 இன்ச்சு இறக்கிருக்கோம். இப்போ அந்த அளவுக்கு வெட்டுறோம். பேக்கில் 3/4 இன்ச்சுக்கு இறக்கி வெட்டிடாதீங்க, இதே அளவுக்கு அப்படியே வெட்டுங்க. இந்த ஆம்கோல் வந்து 3/4 இன்ச்சு கூடுதலாக குடஞ்சி வெட்டிக்கிறணும். ஏன் அப்படின்னா ஷோல்டர் வந்து நம்ம க்ளோஸாக வர்றதுனால இப்படி நம்ம வெட்டுறோம். அதே மாதிரி முன்பக்கம் இப்போ கிராஸ்ல போடுறோம். இப்போ எப்பயும் போல நியமா இதை வெட்டிடணும். முன்பக்கத்துக்கான அளவை சரியா முன்பு நம்ம பேக் செட்டில் உள்ள அளவை கரெக்டாக வரைஞ்சிருவோம். இப்போ இவங்களுக்கு கழுத்து முன்பக்கம் 2.5. இப்போ கழுத்து அவங்களுடைய உயரம் வந்து 5.75 5.5 வைக்கணும். இதுதான் வந்து கழுத்துடைய அளவு. இப்போ இதுல இருந்து நாம ஒரு 2.5 இன்ச்சுக்கு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிடுவோம். அதாவது இங்க இருந்து இது வரைக்கும் எம்மி, அதாவது தையல் வந்துடும். இங்க இருந்து லேபர் ஆரம்பிக்கும். இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. முன்பக்கம் குடைவு, அதாவது முண்டாவுடைய குடைவை வந்து 3/4 இன்ச்சு உடைஞ்சு வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு இங்க ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு கிராஸ் உடைய உயரம் உங்களுக்கு 10.75, இங்கிருந்து 11.25 கணக்கு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இங்க ஒரு 1.5 இன்ச்சு.
இங்கே ஒரு 1.5 இன்ச்சு ஏற்றி வெட்டிக்கிங்க. அதாவது இவங்களுக்கு அளவு 10.75, 11.75க்கு நம்ம வரைஞ்சிருக்கோம். இங்க இருந்து அவங்களுக்கு 3.5 இன்ச்சு பாயிண்ட், அதாவது சென்ட்ரு டாட்டுக்கான அளவு 1.25 இன்ச்சு 2.5, அதாவது 2.5 இன்ச்சு பிடிக்கிற மாதிரி நம்ம வெட்டிக்கிறோம். வெட்டிட்டு இங்க இருந்து இதோடைய அளவு வந்து 3 இன்ச்சு வச்சுக்கணும். அதை தச்சு முடிய நமக்கு 2.5 வரணும். இப்போ இங்க இருந்து கிராஸை நம்ம வெட்டிட்டோம். இப்போ சென்டருக்கான மார்க் பண்ணிருங்க. பண்ணிட்டு இங்க இருந்து நேர கோடு போட்டு இவங்களுக்கு டாட்டுடைய அளவு 2.5 இன்ச்சு, 1/2 இன்ச்சு தும்பு சேர்த்து 3 இன்ச்சு வச்சு இங்க ஒரு கட் மார்க் பண்ணிக்கோங்க, இங்க ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு முன்பக்கம் உங்களுக்கான அளவு 7.75, 7.75 சரியா வந்துருச்சு. டாட் சேர்த்து கரெக்டா வந்துருச்சு. அதன் அப்புறம் இந்த இதுக்கு குத்தூசி போட்டுக்குங்க கரெக்டா உங்க. ஓகே, இப்போ கை கிராஸ் எல்லாமே வெட்டிட்டோம். அதுக்கப்புறம் இது எல்லாம் வெட்டினதுக்கு அப்புறம் தான் நம்ம பட்டி வெட்டணும். பட்டி வந்து முன்பக்கம் உங்களுக்கு மேக்சிமம் உங்களுக்கு 3 இன்ச்சு போதும். பேக்ல நம்ம எவ்வளோ சைட்ல நம்ம எவ்வளோ நம்ம வெட்டியிருக்கோமோ அதை ஈவன் பண்ணி வெட்டிக்கிறணும். அதாவது தச்சு முடிய 3.5 இன்ச்சு வரணும். இப்போ அதை நம்ம அளந்து பார்த்துக்கிட்டோம். அது பிசுரோட 4 இன்ச்சு வருது. இப்போ இது உள்தும்புக்கான மார்க் பண்ணிட்டு இங்க இருந்து 4 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கங்க. இங்க இருந்து 3.5 இன்ச்சுக்கு ஒரு மார்க் பண்ணிக்கங்க. இங்க இருந்து 3 இன்ச்சு, அதாவது 2.5 இன்ச்சு வரணும். தும்பு சேர்த்து 3 இன்ச்சு. இங்கே 2.75க்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்க இருந்து இதோடைய சுற்றளவு எவ்வளோன்னு பார்த்துக்குங்க. இப்போ இவங்களுக்கு வந்து 6.25 இன்ச்சு முன்பக்கம் வேணும்.
1.5 இன்ச்சு தும்பு கூடுதலாக வந்துச்சுன்னா இப்படி வெட்டி விட்டுக்குங்க. வெட்டிட்டு தையல் வர இடத்துல ஒரு கட் மார்க் போட்டுக்குங்க. போட்டுட்டு இப்போ அதே 6.25 இங்கே கொண்டு வந்துங்க. 1.5 இன்ச்சு தும்பு. முன்பக்கம் இவங்களுக்கு 5.5 இன்ச்சு 7.5 இன்ச்சு கணக்கு பண்ணி இப்போ வெட்டிடணும். வெட்டிட்டு இங்கே சைடில் 4 இன்ச்சு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ டாட்டுக்கான கட் மார்க்கு, தையலுக்கான கட் மார்க்கு, இங்கே சைடு தையலுக்கான கட் மார்க்கு இப்போ செக் பண்ணிக்கோங்க. இப்போ கரெக்டாக வந்துருச்சு. இன்னொரு தடவை நீங்கள் வச்சுட்டு நம்ம பேக்கு கிராஸு ஒன்றா வச்சு பார்த்துட்டு பட்டி நம்ம சரியாக வெட்டியிருக்கோமாங்கிறத இன்னொரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இப்படி மடித்து தைச்சோம்னா இந்த பட்டி நம்ம இருத்தும் போது சரியாக வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ கரெக்டாக நூல் பிடிச்ச மாதிரி கரெக்டாக வந்துடும். நீங்கள் தைச்சு முடிய அந்த சைடு லூஸ் உங்களுக்கு வந்து எங்கே கட் மார்க் போட்டிருக்கோமோ அந்த அளவுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ வெட்டியாச்சு. இனி அடுத்து இதோடைய காலர், அதாவது இதோடைய லாபர்னா அதோடைய அமைப்பு எப்படி இருக்கும்னா, இப்போ நான் வந்து இதில் வரைஞ்சு காட்டுறேன். இந்த ஷேப்ல இருக்கும். இந்த இப்போ நான் வெட்டின பிளவுஸு எப்படி இருக்குங்கிறத இப்போ நான் வரைஞ்சு காட்டியிருக்கேன். இப்போ இந்த காலர் பிளவுஸ் வந்து இப்படி தான் இருக்கும். அதாவது கழுத்துல பாதி அளவுக்கு, இங்கே பேக்கில் ஃபுல்லாக இங்கே பாதி பாதி அளவுக்கு இங்கே கீழே நீங்கள் தையல் போட்டு இதை கவர் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஷேப்பில் தான் அது இருக்கும். இப்போ கழுத்துடைய அளவு இது எப்படி கணக்கு பண்ணணும்னா, நீங்கள் வெட்டி முடிச்ச உடனே தும்பு போக மிச்சம் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ 3 இன்ச்சு இருக்கு. அதே மாதிரி இங்கே 1/2 இன்ச்சு தும்பு போக இங்கே 2 இன்ச்சு இருக்கு. அப்போ 6 2 10 இன்ச்சு, அதாவது வந்து 2 2 4, பேக்ல 6, அதாவது மொத்தம் 10 இன்ச்சுக்கு நீங்க லாபர் மட்டும் நீங்க வெட்டிக்கணும். அதாவது கழுத்து தச்சு முடிச்சுட்டு 10 இன்ச்சுக்கு இங்க லாபர் வெட்டணும். லாபருங்கிறது என்னங்கிறத இப்ப பாத்துக்கணும். உதாரணத்துக்கு இப்போ பீஸ் ஒன்னா போட்டு ஃபோம், அதாவது வந்து நீங்க நார்மல் துணியில வச்சா அது சரியா வராது. அதனால ஃபோம்ல இதே அளவுக்கு நீங்க வெட்டிக்கிறணும். அதாவது வந்து இப்ப 10ல பாதி 5, இப்போ இந்த அளவுக்கு நீங்க லாபர் வெட்டிக்கணும். அதாவது 1.25 இன்ச்சு அளவுக்கு லாபர் வெட்டிக்கணும். இந்த மார்க் பண்ணி இந்த அளவுக்கு நீங்க வெட்டிக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நீங்க லாபர் வெட்டினீங்கன்னா கரெக்டா இருக்கும். அதாவது இப்படி வச்சீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா உங்களுக்கு தச்சு முடிய உங்களுக்கு இந்த பக்கம் சரியா உங்களுக்கு வந்துடும். இது ஷர்ட்ல பாதி தான் வரும், ஃபுல்லா வராது. இங்க வரைக்கும் கவர் ஆகி வரும். இந்த அளவுக்கு நம்ம ஃபோம்ல வச்சு தச்சுட்டு கழுத்தையெல்லாம் தச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இதை என்ன செய்யணும், இப்படியே வச்சு நம்ம தச்சுட்டோம்னா காலர் நமக்கு க்ளோஸ் ஆயிடும். காலர் நம்ம தேவையில்லைனாலும் தனியாக எடுத்துக்கலாம், தேவைன்னா அப்படி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கரெக்டாக வந்துடும். இந்த அளவுக்கு இந்த மாதிரி லாபர் வச்சு வெட்டினீங்கன்னா சரியா இருக்கும். Okay, thank you.
இப்ப இந்த இது இந்த கிராஸா இருக்குது.
ம் ம்
இந்த கிராஸா இருக்கிறது வந்து துணியில வரணுமா டச் பண்ணி?
வீடியோ ஓடுதா?
ஆமா
அதாவது வந்து இந்த இருக்குல்ல, இங்க இருந்து நம்ம அதாவது சென்டர்ல இருந்து ஆரம்பிக்கல, இப்படி வரும்.
ஆமா. ம்.
அதாவது வந்து இந்த பக்கம் வந்து இப்படி கிராஸா தான் வரும்.
ஆ ஆ.
ஓகேவா? இது ஸ்ட்ரைட்டா வரும்.
ம்.
இதே அளவுக்கு இப்ப நான் வரைஞ்ச மாதிரியே இந்த அளவுக்கு இந்த அகலத்துக்கு வெட்டிடணும். அதாவது கழுத்து சுற்றளவு எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு வெட்டிடுவோம்.
ம்.
வெட்டிட்டு இங்கே பெண்டு பண்ணிடுவோம். பண்ணையில அப்பனாத்தான் இந்த காலர் வந்து உங்களுக்கு இப்படி தூக்காம இப்படி படிஞ்சிருக்கும்.
ம்.
இல்லைன்னா இப்படி தூக்கி நிற்கும்.
ம்.
ஓகேவா? அப்ப இந்த அளவு தச்சுட்டு இதை விட அரை இன்ச்சு கூடுதலா வைக்கணும்.
கேன்வாஸ்.
கேன்வாஸ் கூடுதலா வைக்கணும். ஏன்னா உள்ள நம்ம தையல் போட்டுட்டு அடிச்சு பரட்டிட்டு ஓவர்லாக் போட்டு இப்படியே பதிச்சிருவோம்.
ம்.
இந்த காலரை சுத்தி இப்படி தையல் போட்டுருவோம்ல, எல்லாம் ரெடி பண்ணிடுவோம்.
ஆமா ஆமா.
பண்ணிட்டு நம்ம சென்டர் பார்த்து அப்படியே வச்சிருவோம்.
ம்.
சென்டர்ல இருந்து ஆரம்பிக்கணும், இங்க இருந்து ஆரம்பிக்க கூடாது.
சரி
இங்க இருந்து ஆரம்பிச்சா கழுத்து இப்படி முன்ன பின்ன வந்துடும். சென்டர்ல இருந்து இப்படி ஆரம்பிச்சோம்னா கரெக்டா ரெண்டு பக்கமும் இந்த ஷேப்புக்கு வந்துடும்.
சரி சரி.
இது வந்து ஆஃப், அதாவது காலர் வந்து ஆஃப் லாபர். அது காலர்னா தனியா தொங்கும், இது வந்து லாபர்.
ஆ. இந்த சென்டர் வந்து ஆரம்பிக்கும்.
ஆமா, அதாவது இங்க இருந்து நம்ம தச்சு, அதாவது கழுத்தெல்லாம் ரெடி பண்ணிடணும்.
ம்.
பண்ணிட்டு இங்க இருந்து நம்ம தச்சோம்னா முன்பக்கம் தையல் தும்பு போக இப்படி முன்னாடி வந்துடும், இப்படி வந்துடும்.
ம். சரி.
அதாவது வந்து இங்கிட்ட இருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம், அதாவது தச்சு முடிச்சிடுறோம். இங்கிட்ட இருந்து நமக்கு ஆரம்பிச்சு முன்பக்கம் இப்படி வந்துடும். அதாவது ரொம்ப இறக்கம் இல்லாம முன்னாடி நமக்கு பாதி கழுத்து வரைக்கும் இந்த லாபர் வந்துடும், ஃபுல்லா வராம.
நமக்கு வந்து க்ளோஸ் நெக் தான். க்ளோஸ் நெக்லயே நம்ம லாபர் வைக்கிறோம். இதை அப்படியே வச்சா க்ளோஸ் நெக்.
சரி.
இதை அப்படியே வச்சோம்னா க்ளோஸ் நெக். க்ளோஸ் நெக்ல எல்லாமே ஷோல்டர் கூடுதலா வைக்கணும், கம்மியா வைக்கக்கூடாது. இது வந்து நம்ம நார்மலா வைக்கக்கூடிய ஷோல்டர் அளவு. ஆனா அதை விட 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு என்ன செய்யணும், கூடுதல் ஆக்கிறோம். ஆக்கினாதான் அந்த ஷோல்டர் கரெக்டா வரும். கம்மியா வச்சோம்னா இங்க இழுக்கும். இதோடைய சுற்றளவு இங்க, ஏன்னா கழுத்து இருந்தாதான் இது கரெக்டா உட்காரும். கழுத்து நம்ம ஏத்தி வெட்டினதுனால இழுவைக்கு வராது.
சரி.
சுடிதாருக்கு இதே மெத்தடு தான். அதாவது வந்து நம்ம கழுத்தை இறக்கி வெட்ட வெட்ட ஷோல்டர் கூடும். ஆனா கழுத்தை மேல சுருக்கிட்டோம் அப்படின்னா இந்த இடம் விரியாது. இந்த இடம் விரியாம அப்படியே இருக்கனால கம்மியா வச்சோம்னா இந்த இடம் பிடிக்கும். அப்போ ஷோல்டர் வந்து நமக்கு கூடுதலா வச்சாதான் இது கரெக்டா உட்காரும். அதே மாதிரி இந்த இடத்துல லேசா குடஞ்சி வெட்டிக்கிறோம், நேரா வெட்டக்கூடாது. ஒரு 3/4 இன்ச்சு குடஞ்சி வெட்டிக்கிறோம்.
பின்னாடி பேக் சைடு கொஞ்சம்
பேக் சைடு வெட்டணும், பேக் சைடு குடஞ்சி வெட்டணும். ஃப்ரண்ட்ல அந்த அளவுக்கு ஆட்டோமேட்டிக்கா குடை வந்துடும். ஆனா பேக்ல ஒரு 3/4 இன்ச்சு அரை இன்ச்சு குடஞ்சி வெட்டணும்.
சரி.
குறைஞ்சு ஒரு அரை இன்ச்சாவது குடஞ்சி வெட்டினா தான் இது வந்து நமக்கு கரெக்டா ஷேப்பா இருக்கும். இந்த இடத்துல குறையாம நேரா வெட்டினோம்னா இங்க லூஸ் அடிக்கும்.
சரி சரி.
ஓகேவா? இந்த லேபரு இதுதான். இந்த லேபர் அக்யூரேட்டா வெட்டியிருக்கேன். இந்த அளவுக்கு வாங்க,
இந்தா, சொல்லு.
இதே அளவுக்கு நம்ம அப்படியே லேபரை கொண்டு வந்துடும். அவ்வளவுதான்.
சரி, இப்போ வந்து உங்களுக்கு தெளிவா புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். இதோடைய புரிஞ்சிருக்கும். புரியலைன்னா நீங்க வந்து வாட்ஸ்அப்ல கமெண்ட்ல கேளுங்க, சொல்றோம். நம்பர் பாத்தீங்களா? நம்பர் தெரியுதா? இந்த நம்பர் தெரியுதா? இந்த நம்பர்ல நீங்க கமெண்ட் பண்ணுங்க புரியலைன்னா. அதுக்கப்புறம் நம்ம கட்டிங் மாஸ்டர் சொல்லுவாரு. இப்போ ஓகே, உங்களுக்கு புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, பாருங்க, லைக் பண்ணுங்க. பார்க்கவங்க லைக் பண்ணுங்க. அப்பதான் எங்களுக்கு ஒரு உற்சாகமா இருக்கும். நாங்க மறுபடியும் அடுத்தடுத்து நாங்க போறதுக்கும் சரியா இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் காத்து போட பலூன் மாதிரி ஆயிடுது லைக் வரலைன்னா. அதனால நீங்க கொஞ்சம் லைக் பண்ணி பாருங்க. பாய்.
நீங்க தத்துவம்.